அறந்தாங்கி தொகுதியில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தமிழ்நாட்டில் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதி இந்தியா கூட்டணி வேட்பாளராக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியைச் சேர்ந்த திரு நவாஸ் கனி போட்டியிடுகிறார். ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளராக போட்டியிடும் திரு நவாஸ் கனிக்கு ஏணி சின்னத்தில் வாக்குகள் கேட்டு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு ராஜ கண்ணப்பன் அறந்தாங்கி தொகுதிக்கு உட்பட்ட கரூர், மீமிசல், ஆவுடையார்கோவில், அறந்தாங்கி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அறந்தாங்கி தொகுதிக்குட்பட்ட கரூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்திற்கு ஆவுடையார்கோவில் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் பொன்துரை தலைமை தாங்கினார். ஆவுடையார்கோவில் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான உதயம் சண்முகம் முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு கே ஆர் ராமசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ராஜகண்ணப்பன், இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் நவாஸ் கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து அறந்தாங்கியில் நடைபெற்ற கூட்டத்திற்கு அறந்தாங்கி நகரச் செயலர் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார்.
இப்ப நாற்பதுல நம்ம பிடிக்கிறோம், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. டெல்லியில ஏன் ஆட்சி வரக்கூடாதுன்னா அதிபர் ஆட்சி கொண்டாட பாக்குறாரு மோடி. அதிபர் ஆட்சினா என்ன? ஓட்டு போடுற உரிமையை நீங்க இழந்துருவீங்க. இப்ப நான் சரியில்லை, எம்எல்ஏ சரியில்லைன்னா என்னை நீக்கலாம், அமைச்சர் சரியில்லைன்னா நீக்கலாம். இது அந்த ரெண்டாவது அஞ்சு வருஷம் முடிஞ்சோடனே நீங்க வேற ஆள் ஓட்டு போடலாம், அது வேற. அதான் அந்த உரிமை உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் காங்கிரஸ் கட்சி. ஜனநாயகம் இருக்கணும். இந்தியாவில் வந்து முப்பத்தி ரெண்டு மாநிலம், முப்பத்தி ரெண்டு நம்ம பேசுற மொழியை கர்நாடகாவில் பேசுறேன், கேரளாவில் பேசுறேன், ஆந்திராவில் பேசுறேன், மகாராஷ்டிராவில் பேசுறேன், நம்முடைய மம்தா பானர்ஜி பேசுறாங்க, பிஜு பட்நாயக் பேசுறாரு, வாங்கியிருக்காரு. ஆக மோடி வந்து என்ன செய்யறாருன்னா, நான் எனக்கு குடும்பம் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாதுன்னு சொல்லுவார். அதெல்லாம் நம்பக்கூடாது, அவ்வளவு பொய். பூரா நான் அதிபர் ஆட்சி நானே இருக்கணும், இந்தியாவில அதிபரா இருக்கணுமா, அவர் வந்தா தான் என் வல்லரசா மாறுமா, ஏன் மற்ற வல்ல வல்லரசு மாற தெரியாத எங்களுக்கு? நீங்க தானே பிரான்ஸோட ஒப்பந்தம் போடுவீங்க, இப்ப பிளேன் வாங்குறதுக்கு நாங்க போட தெரியாதா? உண்மை சொல்றது வேற. அதாவது அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறார். அவர் என்னென்ன தப்பு பண்ணாருங்கிறது எங்க கையில இருக்கு பூரா. தேர்தல் ஊழல் பத்திரங்கள்ல இருந்து எவ்வளவு வரைக்கும் ஊழல் பண்ணியிருக்காங்க, அவர் அமித்ஷா எவ்வளவு தூரம் நாட்டை வந்து கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு அவர் சொன்னார்ல, ரெண்டு முதலமைச்சர் உள்ள போடுறதுன்னு எல்லாம் பண்ணிவிட்டு உள்ள போடுறது. இடி, சிபிஐ, ஐடி மூணையும் வச்சு கட்சி நடத்த அப்படி கேஜ்ரிவால உள்ள போடணும், அவன் எதுக்குறாங்கிறதுக்காண்டி. அவன் சிவசோரனை உள்ள போடணும், அவன் மலையா மலைவாழ் மக்கள் அவன்.
ஜார்க்கண்ட் முதலமைச்சர் இப்படி உள்ள போட்டா என்ன அர்த்தம்? ஆக எல்லாரையும் உள்ள தள்ளிவிட்டு கேட்க மகாராஷ்டிரா வந்து ஒரு அவர் ஆட்சிக்கு வந்தார், செண்டேங்கிறவர். ரெண்டு கோடி ரூபாங்க ஒரு எம்எல்ஏ, ரெண்டு இரு ரெண்டாயிரம் கோடி ஒரு எம்எல்ஏ, நாற்பது எம்எல்ஏ கொடுத்தாங்க. என்ன நியாயம் அது? ஜனநாயக முறையில் அவன் தேர்ந்தெடுக்கப்படுற எம்எல்ஏ வந்து வெற்றி பெறனா அவன் ஓட்டு போடணும். இப்ப நான் முதல்வர் எம்எல்ஏ இருக்கேன்னா நான் காரியம் பண்ணி அந்த ஊர்ல இருக்க மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கி பேர் வாங்கி அஞ்சு பைபாஸ் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு வேலை தண்ணி தண்ணி கொண்டாந்து கொண்டாந்து கொடுத்து நல்ல பேர் வாங்கி ஆட்சியில் இருக்கேன். இல்லை
வேணா நீங்க பத்தாம் தேதிக்கு மேல கொடுங்க, இந்த மோடா கான்டாக்ட்லாம் முடியாது, இதே அவர்கிட்டயே கொடுத்துங்க. நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கே ஒரு தவணையும் போயிட்டு இருந்தா சீஃப் மினிஸ்டர் என்ன ஆகுறது? கவர்னர் ஏத்து சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டா கவர்னர் சீஃப் மினிஸ்டர் தான் பெரிய ஆளு, அவர் தான் மந்திரிகளை நியமிப்பாரு, அவர் சொல்றபடி பதவி பிரமாணம் சொன்னோடனே அப்புறம் கதவி பண்ணி சார் இப்படி பேசுறேன். நானே கவர்னர் கேட்டு நேருக்கு நேரம் முதலமைச்சர் பக்கத்துக்கு உட்கார்ந்தாரு. எதுக்காக நீங்க நாங்க கொடுக்குற பல்கலைக்கழக சட்டங்கள்லாம் நீங்க பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்புறீங்கன்னு கேட்டேன். You are having right to sign the paper. உங்களுக்கு கான்ஸ்டியூஷன்ல உங்களுக்கு ரைட் கொடுத்துருக்கல, நீங்க கையெழுத்து போடலாம்ல, நீங்க ஏன் பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறீங்க? சென்ட்ரலுக்கு ஸ்டேட்டுக்கு ரிப்பக்னன்சி இருந்தா தானே நீங்க இப்ப இப்ப ஸ்கூல் எஜுகேஷன் சொல்லி அவங்க தேசிய கல்வி கொள்கைங்கிறாங்க. இப்ப அதுக்கு தான் இப்ப ராஜீவ் காந்தி செஞ்சாரு, அந்தந்த மாநிலத்துக்கு அவங்க கல்விக் கொள்கையை நிர்ணயிச்சுக்கலாம்ட்டார். நீட் தேர்வு அந்தந்த மாநிலத்துடைய விருப்பம்னு சொல்லிட்டார்.